சாமி சரணமையப்பா. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா புல்மேட்டு பாதை வந்து தொடங்கக்கூடிய சத்திரம் முருகன் கோயிலில் தாங்க இருக்கோம். மணி ஏழு மணி ஆகுது. இன்னும் யாரையுமே வந்து உள்ளே அலோவ் பண்ணலை. இங்கே வந்ததுமே வந்து இங்கே இருக்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உங்கள் டீமில் எத்தனை பேர் வரீங்க என்னென்னன்றதை வாங்கி லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்கோம். இப்போ எங்களுக்கு டோக்கன் நம்பர் வந்து பத்தொம்போது. இன்னும் அலோவ் பண்ணலை. நான் அலோவ் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன ப்ரொசீஜர்ன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறத சத்திரம் முருகன் கோயில். இங்கே வந்து சாமி தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் எங்கள் யாத்திரையை தொடங்க போகிறோம். எப்போ வந்து காவல்துறையும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் அலோவ் பண்ணுவாங்களோ அப்போ நாங்கள் யாத்திரையை தொடங்க போகிறோம். சாமி சரணம். இதுதான் பார்த்தீங்கன்னா சத்திரமோட என்ட்ரன்ஸ், திருவிதாங்கூர் தேவசம் போர்டு, சுவாமி ஸ்ரீ முருகன் டெம்பிள். நான் இதுதான் பார்க்கிங். நான் உள்ளே போய் ஒன்றுனா உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னு. இது பார்த்தோன்னே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹோட்டல் இருக்குது பாருங்கள். ஸோ ஹோட்டல் ஹரிஹரன். இங்கே தாங்க நாங்கள் போன வருஷமும் வந்து சாப்பிட்டோம். விரி ஃபெசிலிட்டி இருக்குது. இவங்கக்கிட்ட நான் வந்து காண்டாக்ட் நம்பர் வாங்கி கொடுக்குறேன். இவங்கக்கிட்ட வெஜிடேரியன் நல்லா தோசை பரோட்டாலாம் ரெடி பண்ணி தராங்க. இவங்ககிட்ட டாய்லெட் ஃபெசிலிட்டி, விரி ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சத்திரம் பார்க்கிங். இங்கே தான் வந்து பக்தர்கள் வந்து வெஹிக்கிளை பார்க் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மணி வந்து ஏழரை ஆகுது. இன்னும் யாரையும் உள்ளே அலோவ் பண்ணலை. அது பார்த்தீங்க அப்படின்னா அதான் அந்த போலீஸ் செக் போஸ்ட்டு. இங்கே வந்ததுமே நீங்கள் வந்து உங்கள் டீம்லேருந்து யாராவது ஒருத்தவங்க ஆதார் கார்டு கொடுத்து எத்தனை பேர் வாரீங்கன்னு சொல்லி உங்கள் டோக்கன் நம்பர் வாங்கிக்கணும். இது அடுத்து உங்களுக்கு அப்படியே இருக்கிறது பார்த்தீங்கன்னா விர்ச்சுவல் கியூ செக்கிங். இங்கே தான் வந்து செக் பண்ணுவாங்க. நான் கேட்டு இங்கே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், இங்கே ஸ்பாட் புக்கிங் இருக்கா இல்லையான்னு. அப்படியே கீழே இறங்குனீங்கன்னா இதில் இந்த பாதையில் தான் இறங்கணும். அது பக்கத்தில் சத்திரம் இந்த இருக்குது பார்த்தீங்களா, சத்திரம் முருகன் கோயில். அதுக்கு மேலே தான் நீங்கள் போகணும். இந்த மலைகளில் தான் நம்ம வந்து பயணம் பண்ண போகிறோம்.
இதுதாங்க நம்ம ஹரிபவன் ஹோட்டல். இவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். இவங்ககிட்ட விரி வசதியெலாம் இருக்குங்க. கிட்டத்தட்ட நூறு பேர் வரைக்கும் தங்கிக்கலாம். நான் இங்கே தான் தங்கியிருந்தேன். டாய்லெட்லாம் கொஞ்சம் நீட்டாக வச்சுருக்காங்க. இதான் உங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில், நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மினி ஏடிஎம் போட்டிருக்காங்க. ஆன்லைன் டிக்கெட் புக்கிங், அந்த ஜ நம்ம ஆன்லைன் டிக்கெட்டை பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு இங்கே இடம் இருக்குது. இங்கேயும் வந்து ஒரு விரி போட்டிருக்காங்க ஆப்போசிட்லேயே. உள்ளே அலோவ் பண்ணிட்டாங்க. வெயிட் பண்ணிட்டு இருந்த எல்லோரும் போயிட்டாங்க. நாங்கள் நம்ம ஹோட்டலில், நம்ம ஹரிஹரன் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்புறம் எங்களோட யாத்திரையை தொடங்க போகிறோம். மத் உள்ளே வந்து பிளாஸ்டிக் எதுவுமே அலோடு இல்லை. அதனால் நம்ம அண்ணங்கிட்ட வந்து ரெண்டு பரோட்டா, வெஜ்ஜு பரோட்டா வந்து பேப்பரில் சுருட்டி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் எங்களுடைய மதிய உணவுக்கு. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் சாமி, அங்கே தான் அந்த கவுண்டரில் தான் வந்து நேம் என்ட்ரு பண்ணணும்னு. என் டோக்கன் நம்பர் பத்தொம்போது. நான் அப்படியே கவுண்டரில் கொடுத்துட்டு நான் சாப்பிட வந்துட்டேன். அங்கேருந்து போலீஸ் கால் பண்ணாங்க, நாங்கள் அலோவ் பண்ணுறோம், வந்து டோக்கனை கலெக்ட் பண்ணிக்கோங்கன்னு. எங்கள் டோக்கனை கலெக்ட் பண்ண போயிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா இந்த இந்த டோக்கன் தான் இப்படி எழுதி கொடுத்துருப்பாங்க. இதை ஒரு ஒரு செக் போஸ்ட்லேயும் காமிச்சிட்டு உள்ளே போகணும். அதில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் இடுக்கின்னு போட்டிருக்காங்க, வண்டி பெரியார். நம்ம பேர், டோக்கன் நம்பர் எத்தனை, எத்தனாம் தேதி வரோன்றதை மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இதான் பார்த்தீங்கன்னா புல்மேட்டில் இருக்கக்கூடிய அந்த விர்ச்சுவல் க்யூ புக்கிங். அதாவது நீங்கள் ஆன்லைன் நீங்கள் வந்து ஸ்பாட் புக்கிங் பண்ணிக்கலாம். நீங்கள் விர்ச்சுவல் க்யூ டிக்கெட் எடுத்துகிட்டு வந்தால் இங்கே செக் பண்ணிட்டு போகணும். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த கீழே அந்த புல்மேட்டு போகக்கூடிய பாதை சத்திரம் கோயில் வழியாக போகணும். இங்கே தாங்க நம்ம வந்து புல்மேட்டு பாதையில் வந்து தொடங்க போகிறோம் யாத்திரையை. அங்கே ஒரு ஒரு பெரிய ஏற்ற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஏத்தத்தில் ஏறி போனீங்கன்னா அங்கனக்குள்ளே ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இருக்குங்க. அதாவது ஒரு கவுண்டர் வச்சுருப்பாங்க. அங்கே உங்கள் பேக் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அதில் என்ன இருக்குது, துப்புற பிளாஸ்டிக் எதுவுமே இருக்காதுங்க. அந்தளவுக்கு கொண்டு போய்க்கோங்க. இருந்தால் செக் பண்ணிவிட்டு தான் அலோ அலோவ் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த போட்டிருக்காங்க பாருங்கள், இது வந்து பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. இதை மாதிரி welcome to Pulmedu Sabarimala path. இது வந்து அழுத ரேஞ்சுங்க, அழுத மலையோட ரேஞ்சு. பிளாஸ்டிக்கே யூஸ் பண்ணக்கூடாது. இங்கே தான் நம்ம பேக்கை செக் பண்ண போகிறாங்க. அந்த செக் பண்ணுறாங்க பாருங்கள். அங்கே நம்ம பேக் எடுத்துகிட்டு போகணும். இந்த பேக்கெல்லாம் செக் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த வருஷம் வந்து புதிய ரூல் வந்திருக்கான். போன வருஷம் ரெண்டு மணி வரைக்கும் அலோவ் பண்ணாங்க. இந்த வருஷம் மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் தான். காலையில் ஏழு மணிலேருந்து மத்தியானம் வந்து ஒரு மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுறாங்க. இது அவங்களுடைய கெஸ்ட் ஹவுஸ். ஆக்சுவலாக ஃபாரஸ்ட் ரேஞ்செல்லாம் தங்கிக்கக்கூடிய கெஸ்ட் ஹவுஸ் அது. இங்கேருந்து எவ்வளோன்னு பாருங்கள். ஆக்சுவலாக வெப்சைட்டில் பதினாறு கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. இங்கே வந்து இங்கேருந்து புல்மேடு வந்து ஆறு கிலோமீட்டரில் இருக்குது. சன்னிதானம் வந்து பன்னெண்டு கிலோமீட்டர்னு போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா சத்திரம் டு சன்னிதானம் பதினாறு கிலோமீட்டர்னு போட்டிருப்பாங்க. பழைய டைமிங்ஸ் என்ன அப்படின்னா காலையில் ஏழு மணிலேருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும். ஆனால் இப்போ உள்ள நியூ டைமிங்ஸ் என்ன ஏழு மணிலேருந்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும். எங்கள் பின்னாடி கொஞ்சம் ஐயப்ப பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அந்த சோலார் ஃபென்ஸ் போட்டிருக்காங்க, வனவிலங்குலேருந்து பாதுகாப்பாக இருக்குது. அங்கங்கே லைட் கட்டி வச்சுருக்காங்க. இது ஸ்டார்டிங் கொஞ்சம் நேரத்துக்கு தான் இருக்கும். நம்ம புல்மேடு ஏற ஆரம்பித்து அரை மணி நேரம் கிட்ட ஆகுது சாமி. முதல்ல ஒரு அரை மணி நேரம் நெட்டு குத்தா ஏற்றமாக இருக்கும். நான் போன வருஷமே சொல்லியிருப்பேன். போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் என்ன வித்தியாசம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, போன வருஷம் சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு என்ன கட்டி விட்டுருந்தாங்கன்னா கயிறு கட்டி விட்டுருந்தாங்க, எதான் பாதைன்னு. இந்த வருஷம் அப்படி இல்லை, வெயிலும் க அதிகமாக இருக்குது. கொஞ்சம் பிளாஸ்டிக்லாம் பிடிங்கிறதாங்க வாட்டர் பாட்டில் இருந்தால். ஸோ வந்து வாட்டர் can, அதாவது கடையில் விற்கும் பார்த்தீங்களா அந்த பிஸ்லரிலாம் வாங்காதீங்க. ஒரு சில்வர் பாட்டிலில் தண்ணி ஊற்றி கொண்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பாதையில் தான் வருவீங்க சாமிமார்களே. பாதை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக ஃபுல்லெல்லாம் முளைச்சிருக்கு சைடில். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி வெட்டி ரெடி பண்ணியிருக்காங்க. இதுக்காக கேரளா வனத்துறைக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். இப்போ நம்ம சத்திரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஏறி இருக்கோம். அங்கேருந்து வியூ பார்த்துட்ருக்கீங்க. ஆப்போசிட் சைடில் எப்படி பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். அங்கங்கே வீடு தான் தெரியுது பாருங்கள், அதெல்லாம் வீடு. அந்த ஒரு பாதை தெரியுது பார்த்தீங்களா, அதான் வந்து வண்டி பெரியார்லேருந்து வரக்கூடிய பாதை. அந்த பாதையில் தான் நம்ம காலையில் வந்தோம், வண்டி பெரியார்லேருந்து இந்த சத்திரத்துக்கு. அந்த பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அங்கே ஒரு ஃபாரஸ்ட் கேம்ப் ஆஃபீஸர்லாம் தங்கிறதுக்கு ஒரு சின்ன வீடு மாதிரி இருக்குது. அங்கே தான் போனோம். லாஸ்ட் இயர் அங்கே தண்ணி கொடுத்தாங்க. இந்த வருஷம் போய் பார்ப்போம் தண்ணி கொடுக்குறாங்களா என்னன்றதை பார்த்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஸோ அந்த இடத்து இப்போ நான் ஒரு இடம் காமிக்கிறேன். வர்ற வழியில் தான் அங்கே ரெண்டு ஃபாரஸ்ட் வாட்சர் உட்காந்துருந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் பேசினேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் காலையில் ஏழு மணிக்கெலாம் கிளம்பி மேலே வந்துடும், ஆறு ஆறரைக்கு வனவிலங்குகள் நடமாட்டம் இருக்கா இல்லையான்னு பார்த்து கீழே ஃபஸ்ட்டு செக் போஸ்ட் சொல்லிடுவோம், இல்லைனா தான் அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அவங்கள நான் அவங்ககிட்ட சில விஷயங்கள் நான் கேட்டு அதை தான் நான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நான் இப்போ வர்ற வழியில் ஒரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாறையில் வந்து தண்ணி ஓடிட்டே இருக்குதுங்க. தண்ணி இருக்குது, அப்படியே சின்னதாக சின்னதாக தான் இருக்குது அந்த தண்ணிலாம் கொஞ்சம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அது பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா யானை கூட்டம் வந்துட்டு போயிருக்கு, அதுக்கான தடயங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி புல்மேட்டு பாதையில் போகும்போது எங்கெல்லாம் அந்த ஓடைகள் நீர் இருக்கோ அங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா போங்க சாமிமார்களே. தண்ணி பார்த்திங்கன்னா அப்படியே தெளிஞ்சு அருமையாக கிடைக்குதுங்க. சத்தங்கள்லாம் கொஞ்சம் அருமையாக இருக்குது. இந்த இயற்கை அழகுலாம் பார்க்கும்போது கொஞ்சம் கவனமாக வாங்க இந்த மாதிரி நீரோடைகள்கிட்ட. சரணம்.
சுவாமி சரணம்.
இப்போ நாங்கள் வந்து புல்மேட்டில் நடந்து வந்துட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு சாமி வந்து நீங்கள் நீங்கள் தானே பயணப்பித்தன் அப்படின்னாங்க. எனக்கு ஷாக் ஆகிட்டு, என்னடா நடுக்காட்டுக்குள்ளே நீங்கள் பயணப்பித்தனான்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நீங்களே கேளுங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு.
இது சாமியோட போன டைமும் வீடியோ பார்த்துட்டு தான் நான் இந்த பாதையை ஃபஸ்ட் டைம் போனேன். அது இது செகண்ட் டைம். இன்றைக்கும் காலையில் பார்த்துட்டு தான் இன்றைக்கி இறங்கியிருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இவரோட இது. ஒவ்வொரு இதுவும் நான் ஆக்டிவிட்டி பா பார்த்துக்கிட்டே இருப்பேன். இவரோட ஆக்டிவிட்டி ரொம்ப நல்லா இருக்குது, நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருனாலும் இப்போ தனியாக வந்தாலும் சரி, குரூப்பாக வந்தாலும் இவரோட வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுவாமி
சாமி வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் மிலிட்ரி மேன். ஆக்சுவலாக வந்து எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லா அப்டேட் நான் உங்களுக்கு தரேன். இந்த புல்மேடு பாதை, பெரிய பாதை, சின்ன பாதை எப்பப்போ நட திறக்கிறாங்கன்னு. ஆனால் எல்லா வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டைம் அப்டேட், என்னென்ன கரண்ட் அப்டேட்னு தெரியும். சாமி சரணம், சாமியை சரணம் ஐயப்பா.
சுவாமி சார் சுவாமி.
இப்போ பார்த்தீங்கன்னா முதல் செக் பாயிண்டே நம்ம சொல்லலாம். அந்த காமிச்சம் பார்த்தீங்களா, அந்த கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இருக்குது, அங்கே வந்துட்டோம். அங்கே தண்ணி கேன் பெரிய கேனாக வச்சுருக்காங்க. அதெல்லாம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கீழே கொடுத்துட்ருக்குறாங்க. அங்கே ஃபாரஸ்ட் வாட்சர் இருக்கார் பாருங்கள். ஆக்சுவலாக வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கூட வந்த சாமிமார்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் தண்ணி குடிச்சிட்டு அதில் எடுத்துகிட்டு போய்க்கலாம். இன்னும் அப்படியே போகணும் பாருங்கள். நம்ம இதில் போய் அந்த டாப்புக்கு போகணுங்க. இன்னும் அதுக்கப்புறம் தான் புல்மேடே நீங்கள் பார்க்க முடியும். காற்று பாருங்கள் எப்படி அடிக்குதுன்னு. வெயில் அடிச்சுட்டே இருந்துச்சு, இப்போ வந்து அப்படியே மறைஞ்சி மேகம்லாம் மறைஞ்சி காற்று நல்லா அடிக்குதுங்க. புல்லெல்லாம் எப்படி ஆடுதுன்னு பார்த்துக்கோங்க நல்லா. அதனால இதுக்கு பேர் புல்மேடுன்னே பேர் வச்சாங்க. ரெண்டு பக்கமும் புல்லாக இருக்கும், நடுவில் நீங்கள் நடந்து போவீங்க. பாதை பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க போகுது. ரெண்டு பக்கமும் வெட்டி வச்சுருக்காங்க, பச்சை பசேன்னு இருக்குது. இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி தண்ணி கொடுப்பாங்களாங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபாரஸ்ட்டு அந்த டவர் டவர் தங்கியிருந்தாங்கல்ல, அது மாதிரி ரெண்டு கிலோமீட்டருக்கு அடுத்த டவர் இருக்குன்றாங்க. அங்கே அங்கே வாட்சர்கிட்ட கேட்டோம். அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு குடிக்க தண்ணி கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபாரஸ்ட் ஃபஸ்ட்டு செக் போஸ்ட் அந்த டவர் தாண்டி நீங்கள் வந்தீங்கன்னா சின்ன டேம் மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல இருக்கு இருக்குதுங்க. ஆக்சுவலாக அந்த அந்த அங்கே உள்ள வாட்சர்கிட்ட நான் பேசினேன். தம்பி நீங்கள் இப்போ ஒம்பது மணிக்கு வந்திருக்கீங்க, காலையில் ஆறு மணிக்கெலாம் அங்கே யானை நின்னதுப்பா, நாங்கள் விரட்டி விட்டோம்னு சொல்லி சொன்னார்.
அது சொன்னது அவங்க என்கிட்ட சொன்னதை கேட்டுட்டு நாங்கள் வந்தோம். அப்படியே வந்து கொஞ்ச நேரத்தில் அதுக்கு உண்மை செய்தியாக பார்த்தீங்கன்னா யானை சாணம்லாம் அங்கே கிடக்குது பாருங்கள். உண்மையிலே இருந்திருக்கு, ஃபுல்லாக யானை சாணமாக இருக்குது. ஏன்னா யானைகள் வந்து தண்ணி குடிக்க அதிகமாக இங்கே வருங்க. டேம் யானை குடிக்கிறதுக்காக டேம் மாதிரி கட்டி விட்ருக்காங்க, வனவிலங்குகள் குடிக்கிறதுக்காக கட்டி விட்ருக்காங்க. அது ஓவர்ஃப்ளோ ஆகி தண்ணி கீழே வருது. அடுத்த சின்ன டேம் மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த பாதையிலே பார்த்தீங்கன்னா ஜீப்பு தடம்லாம் உங்களுக்கு பதிஞ்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா டெய்லி காலையில் ஒரு ஆறு மணிக்கு ச அதாவது புல்மேடு பாதை ஓப்பனில் இருக்கப்பெல்லாம் புல்மேட்லேருந்து ஃபஸ்ட்டு ட டவர் வரைக்கும் வந்து போ அந்த வனத்துறை வந்து பார்த்துட்டு போவாங்களாம், வனவிலங்குகள் நடமாட்டம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தால் அதை விரட்டி விட்டுட்டு தான் பக்தர்கள் அலோவ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதனால அந்த ஜீப் இன்னைக்கு வந்துட்டு போயிருக்கு. இன்னும் ஒரு மாதம் இதே வழியில் தான் வரும். நமக்காக வந்து கேரளா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்கன்றதை பார்த்துக்கோங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா குன்று குன்றாக இருக்குது பாருங்கள். இந்த பாதையெல்லாம் போகணும் நம்ம. அந்த போது பாருங்கள், இந்த இறக்கத்தில் தான் இயற்கை அழகு ரம்மியமாக இருக்குதுங்க. நான் சின்ன வயசில் இந்த எங்கள் ஊருக்குள்ளெல்லாம் யானை வந்திருக்குங்க. அப்போ நான் அப்படியே மிதிச்சு விளாண்டதுங்க. அதாவது சின்ன வயசில் சொல்லுவாங்க, காலில் முள் குத்திச்சு அப்படிச்சுன்னா அப்படின்னா யானை சாணியில் ஏறி நின்று முள் வந்துரும்னு சொல்லி. கிராமத்துலலாம் அது உண்டு. இப்போ கொஞ்சம் வெயிலுக்கு இது மேலே நிற்கும் போது கொஞ்சம் இதமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு காலையில் போட்ட சாணம் தான் ரொம்ப, அதாவது நடப்பாதப்போ தான் சாணங்கள் வந்து அதிகமாக இருக்குது. கேரளா வனத்துறை வந்து நல்லா பாதுகாப்பு கொடுத்துட்ருக்காங்க. இந்த பாதை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே கட் எடுத்து இப்படி சுற்றி இங்கே சுற்றி அங்கே போகுதுங்க. அங்கே போகணும். அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது செக் போஸ்ட் எங்கே இருக்குன்றது தெரியும். எங்கள் பின்னாடி ஒரு மூணே மூணு சாமி மட்டும் வந்துட்டுருக்காங்க. பின்னாடி வரைக்கும் கிட்டத்தட்ட அங்கேருந்து நாங்கள் வந்தோம். கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் சாமி மாதிரி இல்லை. காற்றுல நல்லா புல் ஆடிட்டே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு குட்டை மாதிரி தண்ணி தேங்கி கிடக்கும். இங்கே தான் வனவிலங்குகள்லாம் தண்ணி குடிக்க வரும். உங்களுக்கு லக்கு இருந்தால் நீங்கள் பார்க்கலாம். நான் போன வருஷம் வரும்போது யானை பார்த்தேன், காட்டெருமையெல்லாம் பார்த்தேன். நம்ம இன்னும் போக வேண்டியிருக்கு. ஏதாவது இருந்தால் காமிச்சு தரேன். ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் சொல்லிடுவாங்க அங்கே அங்கே இது ஏதாவது இருந்தது அப்படின்னா. அடுத்து கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட ஆம்புலன்ஸ் நிற்கிதுங்க. ஆம்புலன்ஸ் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து தண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தண்ணி கொடுத்துட்ருக்காங்க ஆம்புலன்ஸ். இடம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு செக் போஸ்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கு. இந்த இடத்துல வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து அங்கே சுடு தண்ணி கொடுத்துருந்தாங்க, இங்கே சாதா தண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் ஒரு கிலோமீட்டர்லேருந்து சுடு தண்ணி கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனுடைய சேவையை நம்ம வந்து பாராட்டுறாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், அங்கே வந்து ரெண்டாவது செக் பாயிண்ட் இருக்குதுங்க, check post, forest check post. ஆனால் டவர் ஒன்று, இது வந்து வாட்ச் டவர்னு கூட இதை நீங்கள் சொல்லுவாங்க. இதை இது மேலே ஒரு ஃபாரஸ்ட் வாட்சர் வந்து இருந்துட்டு ஃபுல்லாக தெரியுங்க. இது நின்னா புல்மேடு ஃபுல்லாகவே தெரியும். வனவிலங்குகளோட நடமாட்டம் எங் எங்கே இருக்குது, எத்தனை பக்தர்கள் எங்கே நடந்து வந்துட்டுருக்கான்றதை வாட்ச் பண்ணி உங்களுக்கு கண் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இங்கே வந்து சுடுதண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வந்து ஒரு மினி வேன் வச்சுருப்பாங்க எப்பயுமே. இப்போ கூட இருந்தது போயிடுச்சு. அதை வந்து அங்கே தண்ணி கொடுக்குறது, தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. நான் பக்கத்தில் போய் காமிக்கிறேன். இங்கேருந்து வந்து உப்புப்பாரா போகணுங்க. உப்புப்பாறாவில் ஹோட்டல் இருக்கதா சொல்கிறாங்க, கஞ்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் இயர் நான் வந்தப்போ எதுவுமே இல்லை. இந்த இயர் எதுவும் நியூவாக இருந்தால் நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ வரைக்கும் உங்களுக்கு வேணா அப்டேட் என்ன அப்படின்னா, மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க.
லாஸ்ட் இயர் மாதிரி வந்துடாதீங்க. இப்போ நம்ம வந்து வாட்ச் டவர் கிட்டே வந்துட்டோம். அந்த இருக்குது ground floor, first floor, second floor வரைக்கும் இருக்குது அந்த வாட்ச் டவரில். இங்கே தான் வந்து விலங்குகள் நடமாட்டம், நம்மளுடைய பக்தருடைய நடமாட்டத்தை வந்து கண்காணிக்கக்கூடிய இடம். அது கீழே பார்த்திங்க அப்படின்னா தண்ணி, சுடு தண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வரைக்கும் பார்த்திங்கன்னா யானை வந்துருக்குதுங்க. இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இங்கேருந்து சபரிமலை சன்னிதானம் வந்து ஏழு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம அந்த வாட்ச் கேம்பில் இருக்கோம், டவரில் இருக்கோம். இங்கேருந்து சபரிமலை சன்னிதானம் வந்து ஏழரை கிலோமீட்டர்னு போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் உப்புப்பாறை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உப்புப்பாறைனா என்னென்னு கேட்டேன். புல்மேடை தான் நாங்கள் வந்து எங்கள் ரெக்கார்டிக்கல் நேம் வந்து உப்புப்பாறைன்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் சொல்கிறாங்க. போவோம். இடையில ஏதாவது உங்களுக்கு அபூர்வமான பூச்சிகளோ விலங்குகளோ இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன் சாமி. ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக வரணும். இப்போ அந்த வாட்ச் டவரில் உள்ள வாட்சரில் பேசணும். நாங்கள் எல்லா அனிமல்ஸையும் நாங்கள் கிளியர் பண்ணிட்டு தான் பக்தர்கள் அலோவ் பண்ணுவோம்னு சொல்லி சொன்னாங்க. அதுவே நமக்கு சந்தோஷம் தான். இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருக்கிறது நம்மளுடைய ஐயப்ப பக்தருடைய கடமை சாமி. அந்த புல்மேடு போகிற வழியில் ஒரு சில இடங்களில் வந்து இப்படி தண்ணியாக தேங்கி கிடைக்கும் பாதையில் ஐயப்ப பக்தர்கள் கொஞ்சம் பார்த்து வாங்க. ஏன்னா அது ஜீப்பு போய் ஆம்புலன்ஸ் போய் வந்தனால கொஞ்சம் சேரும் சகதியமாக இருக்கும், மழை பெஞ்சிருக்கும், இல்லை தண்ணி ஊற்றுலேருந்து வந்தனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பக்தர்கள் வாங்க. காற்று மேலே இருக்கனால ரொம்ப சத்தமாக கேட்குது. நான் பேசுகிற வாய்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கேட்கும். அஞ்சாறு ஐயப்ப பக்தர்கள் வராங்க. இவங்க எங்களுக்கு பின்னாடி வந்தவங்க தான். இவங்க டோக்கன் நம்பர் வந்து இருபத்தி நாலு, சேத்பட்டிலேருந்து வந்துட்டு இருக்க டீமு. உட்காந்து சாப்பிட்டுட்டு வராங்க.
சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. எங்களை ரொம்ப அழகாக வழி நடத்தி கூட்டிகிட்டு வராரு. மிக்க நன்றி. நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டோம். நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப ஷேர் பண்ணி இப்படி எக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணார். ரொம்ப சந்தோஷம். So very happy journey.
சொல்லுங்கள் சாமி, சாமி சொல்லலாம்.
இப்போ போயிட்டே இருக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன நீர்த்தேக்கம் மாதிரி இருக்குது. அது வனவிலங்குகளுக்கு தண்ணி குடிக்கிறதாக கட்டி வச்சுருக்காங்க. தயவுசெய்து ஐயப்ப பக்தர்கள்லாம் கீழே இறங்கி போயிடாதீங்க. அது ஆக்சுவலாக வனவிலங்குகளுக்காக பண்ணது. இன்னும் நாங்கள் கொஞ்சம் தூரம் போனால் புல்மேடு போயிடுவோம். அந்த அதாவது மகரஜோதி வியூ பாயிண்ட் இடத்துக்கு போயிடுவோம். பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபாரஸ்ட் வெஹிக்கிள் வந்து வந்துட்டுருக்கு. நமக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக இந்த வண்டி தாங்க காலையில் ஏழு மணிக்கு இந்த இந்த புல்மேட்டு பாதையிலேருந்து அங்கே ஃபஸ்ட்டு செக் போஸ்ட் வரைக்கும் வனவிலங்குகள் நடமாட்டத்தை வந்து கண்காணிக்கிறதுக்கு வரக்கூடிய வண்டி. ஆக்சுவலாக நாங்கள் வரும்போது எங்கள் டீமுக்கு பின்னாடி வேறு டீம் வந்துட்டு இருந்தாங்க. அதில் ஒரு குட்டி பொண்ணு வந்துட்டு இருந்தாங்க, கொச்சி சாமி. அவங்க டீமை விட்டுட்டு எங்கள் டீமுக்கு முன்னாடி போகிறாங்க. அவங்க முன்னாடி யாருமே இல்லை. இந்த பொண்ணோட தைரியத்தை வந்து நம்ம பாராட்டலாங்க. எதையுமே கண்டுக்கல. அவங்க பின்னாடி யார் வராங்கன்றதும் தெரியாது அந்த பொண்ணுக்கு. எங்களையும் பார்க்கல. ஐயப்பனன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு அந்த பொண்ணு போயிட்டுருக்காங்க. முன்னாடி பாருங்கள், யாருமே இல்லைன்றதை பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன இடம் எந்த இடத்துக்கு வந்திருக்கோன்னா உப்புப்பாரா செக் போஸ்ட். அது உப்பாரா அப்படிங்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கெ கிணறு இருக்குது. அது அப்படியே வேலி, அதாவது சோலார் ஃபென்ஸ் போட்டு கவர் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கேருந்து சபரிமலை சன்னிதானம் வந்து ஆறு கிலோமீட்டர்னு சொல்கிறாங்க. இங்கே போலீஸ், இங்கே காவல்துறையும் இருக்காங்க, ஆம்புலன்ஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. இதில் இங்கே ஒரு check post, temporary check post போட்டுட்ருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அது அங்கே ஒரு குவார்ட்டர்ஸ் மாதிரி இருக்குங்க. இங்கே தான் வந்து இப்போ நிறையா பேர் நம்ம பார்த்துருப்போம். நிறைய பேர் மீன்ஸ் நிறையா அந்த வாலண்டியர்ஸு, ஃபாரஸ்ட் வாட்சர் அவங்களாம் நைட்டு இங்கே தான் தங்குவாங்களாம். அவங்களுக்கு பாதுகாப்புக்கு ஆழி வெட்டி வச்சுருக்காங்க. சுற்றிலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சோலார் ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. யானைகள் நடமாட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குமாங்க இங்கே. இங்கே ஒரு டெம்பரரி மெடிக்கல் கேம்ப் இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம வந்து இருக்கிற இடம் உப்புப்பாரா ஸ்டேஷன், அதாவது செக் பாயிண்டில் இருக்கும். இந்த பாதை பார்த்திங்க அப்படின்னா நம்ம புல்மேட்டில், அதாவது சத்திரத்துலேருந்து புல்மேட்டுக்கு வர்ற பாதை. இன்னொரு பாதை வந்து பிரியுங்க. இந்த பாதை என்ன பாதை அப்படின்னா கோழிக்கானம்ன்ற ஊருக்கு வந்து போகிற பாதை. இங்கே தான் வந்து போலீஸ் ஜீப்பு எல்லாம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து ஆம்புலன்ஸ் போகிற வழி. இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரீட் ஆப்போசிட்டில் நம்ம போகிறதாங்க சபரிமலை போகிற பாதை. இங்கே செக் பாயிண்ட் வச்சு அடைச்சி வச்சுருக்காங்க. அது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜோதி தரிசனத்துக்கு இங்கே பார்த்துட்டு ரிட்டன் வந்து ரெண்டு பக்கமே அலோவ் பண்ண மாட்டாங்க. கோழிக்கானம் ஒரு பத்து கிலோமீட்டர் நம்ம நடந்து தான் போகணுங்க. உங்களுக்கு உப்புப்பாரா செக் போஸ்ட்டில் உங்கள் டோக்கனை வாங்கி எவ்வளோ பேர் வந்திருக்கீங்கன்னு என்ட்ரி போட்டு தான் விட்றாங்க. இங்கே வந்து டெம்பரவரி மெடிக்கல் கேம்ப் இருக்குது. இதான் உப்புப்பாரா கேம்ப் ஆஃபீஸ். இதை தாண்டி நம்ம போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் புல்மேடு போகணும், ஜோதி தரிசனம் வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா உப்புப்பாறையில் வந்து ஃபாரஸ்ட்டில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இடிசின்னு சொல்லுவாங்க இங்கே. அங்கே வந்து கஞ்சி கவுண்டர் வச்சுருக்காங்க. நீங்கள் அங்கே போய் கஞ்சி வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் வந்து எங்கிட்ட பழங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். போன வருஷம் வந்து உணவு ஏற்பாடு பண்ணி கொடுக்கல இந்த இந்த டைமிங்கில். அதனால் நாங்கள் பழங்கள் பரோட்டா எடுத்துகிட்டு வந்திருக்கனால அதை எடுத்துகிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். இன்னும் போகணும். இனிமேல் புல்மேடு செக் பாயிண்ட் ஒன்று இருக்கும், பார்த்தா தெரியும். அதுக்கப்புறம் கீழே இறங்கினா சன்னிதானம் வந்துருங்க. நீங்கள் வந்து உப்புப்பாரா கேம்ப் ஆஃபீஸ் தாண்டிட்டீங்க அப்படின்னாலே அதுக்கப்புறம் நீங்கள் வந்து புல்மேடு ஆஃபீஸ் போனாலும் சரி, இல்லை சன்னிதானம் வரைக்கும் போனாலும் சரி, இப்படி கல்லாக இருக்குங்க. இது ஒரு கல் குத்தும் உங்களுக்கு. இதான் அந்த பிரச்சனை. லாஸ்ட் இயர் வந்து நான் சொல்லலை, ஏன்னா ஐயப்ப பக்தர்கள்ட்ட நெகட்டிவான விஷயங்கள் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லலை. இந்த வருஷம் சொல்ல வேண்டிய கட்டாயம். இங்கே என்ன இருக்கோ இருக்கிறத அப்படியே கொஞ்சம் கூட பெறலாமல் நான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா யானை சாணங்கள் தாங்க இருக்குது. இது போன்ற நிறையா பூச்சிகள் இருக்குங்க போகிற வழியில். அந்த தெரியுது பார்த்தீங்களா, அதான் வந்து புல்மேடு வாட்ச் டவர். அங்கே வந்து எப்பயுமே வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஆள் இருந்துகிட்டே இருப்பாங்க முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே. ஏன்னா அது Periyar tiger reserve forest, king cobra அதாவது அதிகமாக இருக்கக்கூடிய இடம். சன்னிதானத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த டவர் அப்படியே தெரியுங்க, இந்த வாட்ச் டவர். அந்த அங்கேயும் போர்டு வச்சுருப்பாங்க அந்த இதில். இங்கே தான் மகர ஜோதி பார்க்கக்கூடிய புல்மேடு இடம் வந்து இதுதாங்க. நீங்கள் நடந்து மேலே போனீங்கன்னா வாட்ச் டவர் போவீங்க, அதில் போகக்கூடாது. நம்ம கீழாக்க போனீங்கன்னா ஒரு பாதை இருக்கும். அப்படியே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டேம் மாதிரி இருக்கும், விலங்குகள் தண்ணி குடிக்கிறதுக்கு. அந்த இடத்துல தான் நான் போன வருஷம் சாப்பிட்டேங்க. இந்த வருஷமும் அதே இடத்துல சாப்பிடணும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம தலைவன் வந்து இங்கே வந்துட்டு போயிருக்கோம். அதுக்கான அறிகுறிகள்லாம் இருக்குது.
எங்கே பார்த்தாலும் இருங்க. லைட்டாக சாரல் வேறு தூரிட்டுருக்கு. ஸோ பக்தர்கள் வந்து கண்டிப்பாக கொடை எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரெயின் கோட் வந்து பிளாஸ்டிக்காக இருந்தால் சம்டைம் அலோவ் பண்ண மாட்டாங்க, கொடை வச்சுக்கோங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சபரிமலை சன்னிதானம் வந்து அஞ்சு கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்துட்டே ரைட் சைடு போகணும் ஒரு பாதை, இங்கே தான் போகணும். இதுக்கு மேலே ஜீப் வந்துக்கிறாதுங்க. ஜீப் பாதை வந்து இது வரைக்கும் தான். தலைவன் இங்கேயே பார்த்தீங்களா புல்மேடு வாட்ச் கேம்ப் பக்கத்துலேயே தலைவன் வந்துட்டு போயிருக்கான். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இங்கே வந்து கல்லெல்லாம் குத்துங்க. இங்கிட்டு கொஞ்சம் இங்கிட்டு வரும்போது இறக்கமாகவும் இருக்கும். இந்த இந்த குன்றுக்கு அப்படி பின்னாடி பார்த்தீங்கன்னா சபரிமலை அழகாக தெரியும். வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் இறக்கிற வந்து அந்த புல்மேடு வியூ பாயிண்ட் பக்கத்தில் நம்மக்கிட்ட இருக்கோம். இப்போ கீழே இறங்கி போகணும். அந்த தெரியுது பார்த்தீங்களா, அதாங்க சபரிமலை. அங்கே தான் நம்ம போகணும். அது பம்பா வருங்க சபரிமலை. இந்த இடத்துக்கு நம்ம போகிறதுக்கு வந்து ஒரு ஆறு கிலோமீட்ரு காட்டுக்குள்ளே முழு இறக்கம் தாங்க ஃபுல்லாக. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மறுபடியும் அடர்ந்த கானகத்துக்குள்ளே போக போகிறோம். இறக்கம் தான், ஆனால் கல் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் நின்னா கூட அட்டைப்பூச்சி ஏறிடும். பார்த்தீங்களா அந்த வண்டுகளோட ஓசை வந்து எப்படி இருக்குன்றதை பாருங்கள். இதில் தான் கிட்டத்தட்ட இன்னும் ஆறு கிலோமீட்டர் வந்து நம்ம வந்து பயணித்து உரல்குழி தீர்த்த வழியாக சபரிமலை சன்னிதானம் போக போகிறோம். இந்த இறக்கத்தில் பாதையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படி கல்லும் கரடு முரடமாக தாங்க இருக்கும். மழை பெஞ்சதுன்னா கொஞ்சம் வழுக்கும், அப்போ மட்டும் கொஞ்சம் பார்த்து வாங்க. இப்போ நம்ம வந்து புல்மேட்டு இறக்கத்தில் இறக்கிட்டு இருக்கோம் சபரிமலை சன்னிதானம் போகிறதுக்கு. ஒரு ஆறு கிலோமீட்டர் போகணுங்க. அடர்ந்த வனம். மேலே வந்து உங்களுக்கு வெட்ட வெளி, ரெண்டு பக்கம் புல்மேடு புல் இருந்திருக்கும். இங்கே வந்து நடு காடுங்க. ஆக்சுவலாக வந்து முன்னாடி யாரும் இல்லை, பின்னாடியும் யாரும் இல்லை. ஏன்னா புல்மேட்டில் வரக்கூடிய பக்தரோட எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இன்றைக்கி நூற்றி முப்பது பேர் தான் வந்திருக்காங்க. இப்போ மத்தியானம் வந்து பன்னெண்டு மணி தான் ஆகுது. எங்களுக்கு பின்னாடி ஏதாவது டோக்கன் நம்பர் டுவெண்ட்டி ஃபோர் அந்த டீம் வந்துட்டு இருப்பாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் முன்னாடி அப்படியே எல்லா தலையெல்லாம் உடச்சி பச்சையாக கிடக்குதுங்க. ஒரு யானை கூட்டமே வந்துட்டு போயிருந்திருக்கு. அப்படியே சாணம் போட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. கொஞ்சம் வரக்கூடிய பக்தர்கள் வந்து கூட்டமாக வாங்க. தனியாக வரணும் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த பாதையை அவாய்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இறக்கத்தில் வந்துட்டு இருக்கோம். ரெண்டு செக் போஸ்ட்டில் வந்து நம்ம என்ட்ரி போட்டிருக்கோம். இது பக்கத்தில் மூணாவது ஒரு செக் போஸ்ட் வரும், போன வருஷம் இருந்தது. பக்கத்தில் சின்ன ஒரு ஊற்று மாதிரி ஓடிட்டு இருக்கோம். அது பக்கத்தில் மரம் விழுந்து கிடந்து அறுத்துருக்காங்க. அந்த இடத்துல ஒரு தண்ணி கொடுக்குற இடம் இருந்துச்சு போன வருஷம். இந்த வருஷம் அதோட நிலைமை என்னன்றதை போய் பார்ப்போம். இங்கே வந்து ஒரு கேம்ப் ஆஃபீஸ் மாதிரி இருக்குங்க. அங்கே போலீஸ்காரங்க இருக்கிறாங்க. இங்கேயும் போட்டிருக்காங்க பிளாஸ்டிக் வந்து அலோடு இல்லை அப்படின்ட்டு. இங்கேருந்து சபரிமலை வந்து மூணு கிலோமீட்டர் போட்டிருக்காங்க. இங்கேயும் வெளியில் தண்ணி வச்சுருக்காங்க. இங்கேயும் அவங்க பாதுகாப்புக்காக சோலார் ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. குடிக்க சுடுதண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இவங்க நைட்டு எங்கே தூங்குவாங்கன்னா, லாஸ்ட் இயர் அந்த கீழே ஒரு குடில் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது மேலே இருந்தது. இந்த வருஷம் இல்லை. இந்த வருஷம் ஃபுல்லாகவே ஷெட்டு மாதிரி போட்டாங்க. இங்கே நம்ம என்ட்ரி போடணும்னு நினைக்கிறேன். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டோக்கன் நம்பர் கேட்குறாங்க. நம்ம மூணா மொதல் இடத்துல டோக்கன் போட்டு ரெண்டாவதாக ஒரு இடத்துல வெரிஃபை பண்ணாங்க. அடுத்த டோக்கன் இங்கே வந்திருக்கோம் நம்ம ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து காமிக்கிறது. இந்த செக் போஸ்ட் தாண்டி வந்துட்டிங்க அப்படின்னா பாதை ரொம்ப கொஞ்சம் ஒடுக்கமாக தாங்க இருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அப்படியே பள்ளம் நெட்டு குத்தா, கொஞ்சம் பார்த்து வாங்க.
மழை பெஞ்சதுன்னா வழுக்கும். பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டே ஒரு பேனர் வச்சுருக்காங்க. என்னென்னா ஆபத்தான பாதை, பாதை வந்து ரொம்ப சிறுசாக இருக்கும், ஒரு ஆள் மட்டும் போங்க, ஒரு வழி மட்டும் போங்கன்னு சொல்லி வச்சுருக்காங்க. இது என்ன ரேஞ்ச் அப்படின்னா பெரியார் டைகர் ரிசர்வில் வந்து அழுதா அழுதா ரீ ரீஜியனில் நம்ம இருக்கோம். இப்படி பாதையிலலாம் வந்து பாறைகளாக இருக்குங்க. நம்ம ஒதுங்கி தான் போக வேண்டியிருக்கும். ஏற்கனவே சின்ன இடம் அது, அதில் இப்படி ஒதுங்கி போகணும். ஸோ பாதையை ரெடி பண்ணியிருக்காங்க வனத்துறை வந்து மிஷினை வச்சு கட் பண்ணி. நீ திறந்து ரெண்டாவது நாள் தான் இருந்தாலும் ரொம்ப அருமையாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க கேரளா வனத்துறை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா மரம்லாம் விழுந்து கிடக்கு. இது ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்குது. ஆறு போனால் எப்படி இருக்கும் சாமி பாருங்க, ஆற்றுல தண்ணி அந்த மாதிரி தான் இறக்கமாக இருக்குது. கொஞ்சம் அதாவது கவனம், ரொம்ப கவனமாக இருக்கணும் சாமி. அந்த மாதிரி வழுக்குது, மழை பெய்யாமே வழுக்குது. மழையெல்லாம் பெஞ்சிச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. அந்த வேர்களை மிதித்து தான் நீங்கள் வர வேண்டியிருக்கு. வேர்களும் பார்த்திங்க அப்படின்னா பாசம் பிடிச்சி போயிருக்கு சாமி. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து கன்னோட வந்து பாதுகாப்புக்கு வராங்க. அதாவது அப்படியே ரவுண்ட்ஸில் இருக்கிறாங்க. ரோந்தில் ரெண்டு கன்மேன் வராங்க, ஒரு வாக்கி டாக்கி வச்சுட்டு வராங்க. பார்த்தீங்களா வண்டுங்களோட வர்ணனை எப்படி இருக்குன்னு. இன்னும் வந்து உரல் குழி தீர்த்தம் வந்து ஒரு கிலோமீட்டர் போகணும்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடி ஆள் இல்லை, பின்னாடி ஆள் இல்லை. அருமையாக இருக்குது இந்த இயற்கை. வேர்கள்லாம் குறுக்க குறுக்க வந்திருக்குங்க. பாசம் பிடிச்சி போயிருக்கு. இதில் என்ன சிக்கல்னா கல் குத்துங்க. இந்த இந்த இறக்கத்தில் வரும்போது வேர்கள் வந்து குறுக்கால இருக்கும், கல் இருக்கும், அட்டை இருக்கும். இது போக மழை பெஞ்சால் வழுக்கும். இதே எங்கிட்ட உள்ள பிரச்சனை. இந்த மரத்தெல்லாம் பாருங்கள், வித்தியாசமாக இருக்குங்க. அங்கங்கே வீங்கி இருக்குங்க. நம்ம வந்து சமதளத்தை வந்து அடைஞ்சிட்டோம் சாமி. அதாவது சன்னிதானம் வந்துட்டோம். சன்னிதானத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த உரல்குழி தீர்த்தத்துக்கு வந்துட்டோம். அங்கேயும் வந்து கடைசியாக நாலாவது செக் போஸ்ட்டு. இங்கேயும் உங்களை வந்து டோக்கனை வெரிஃபை பண்ணுவாங்க. எத்தனை பேர், அதாவது உங்கள் டோக்கனில் எத்தனை பேர் மெம்பர் கொடுத்துருக்கீங்களோ அத்தனை பேர் வந்தால் தான் உங்களை விடுவாங்க. இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டாலோ இல்லை அடுத்து வர்றவங்களுக்காக நீங்கள் வெயிட் பண்ணணும். இதுதாங்க நாலாவதாக இருக்கக்கூடிய அந்த ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டு. இங்கே உங்கள் டோக்கனை திருப்பி வாங்கிடுவாங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உரல் குழி தீர்த்தத்துக்கு போகிற வழி இருக்குது. அங்கே தான் போய் குளிக்க போகிறோம். அதாவது சின்ன பாதை பெரிய பாதையில் வர்றவங்களுக்கு பம்பா நதி எப்படி புனிதமான நதி குளிப்பாங்களோ அதே மாதிரி புல்மேட்டு பாதையில் வர்றவங்களுக்கு வந்து இந்த உரல் குழி தீர்த்தம் வந்து புனிதமானதுங்க. அங்கே தான் போய் குளிக்க போகிறோம். இல்லை உள்ளே போகணும். பக்தர்கள்லாம் வந்து உரல் குழி தீர்த்தத்தில் குளிச்சுட்டு போயிட்டுருக்காங்க. இவங்க இருக்க இடத்து பேர் வந்து பாண்டி தாவாளம். அவங்க அப்படியே கீழே போனால் சன்னிதானம் வந்துடுங்க. எல்லோரும் கேட்டிருந்தீங்க இது சன்னி சன்னிதானத்தில் எந்த இடத்துல ஜாயின் ஆகும் இந்த பாதை அப்படின்னு. சரி வாங்க போய் பார்க்கலாம், உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே அந்த ரோட்டில் அப்படியே வந்தீங்க அப்படின்னா மறுபடியும் அப்போ நீங்கள் பார்த்த ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டு இப்போ வந்து போலீஸ் செக் போஸ்ட்டு இருக்குங்க. ஏன்னா நைட்டு அலோவ் பண்ண மாட்டாங்கங்க அந்த உரல் குழி தீர்த்தத்தில் குளிக்கிறதுக்கோ இதில் போகிறதுக்கோ.
ஸோ இந்த செக் போஸ்ட்லேயும் நம்மளுடைய டீட்டெயிலை வாங்கிக்கிட்டாங்க. டோட்டலாக வந்து நாலு ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டு, ஒரு போலீஸ் செக் போஸ்ட்டில் முடிச்சு நீங்கள் வந்து சன்னிதானம் வந்துடலாம். இது பாண்டித்தாவளம் முடிச்சு நம்ம வர போகிறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து உங்களுக்கு ஹோட்டல் ஹரிபவன்லாம் தெரியும். அந்த இடத்துக்கிட்ட அந்த பாதை போகுங்க.
இந்த பாதையிலே நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போனீங்க அப்படின்னா நடப்பந்தலுக்கு போயிருங்க. அதில் புல்மேட்டு பாதை வரவங்க தனியாக வந்து வரிசை உண்டுங்க. அதாவது ஒரு ஏழு வரிசை உள்ள மாதிரி நடப்பந்தல் இருக்கும் பார்த்தீங்களா, அது ஆப்போசிட்டில் சிங்கிள் லைன் இருக்குங்க. அந்த ஆடிட்டோரியத்துக்கு முன்னாடி உள்ள நடப்பந்தலுங்க. இதில் நீங்கள் வந்து ரைட் சைடு போனீங்க அப்படின்னா சிவில் தரிசனம் போகிறதுக்கு வருங்க. ஹோட்டல் ஹரிபவன் கிட்ட வருங்க. சாமி சரணம், சாமி சரணமையப்பா. இப்போ நாங்கள் வந்து சபரிமலை சன்னிதானம் வந்து தரிசனம் முடிச்சாச்சுங்க. இப்போ எதுக்காக நான் பேசுகிறேன் அப்படின்னா, தயவு செஞ்சு புல்மேட்டு பாதையில் வரும்போது உங்கள் குருசாமியோட அனுமதி வாங்கிட்டு வாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு தான் நான் புல்மேட்டில் வரப்போகிறேன்னா தயவு செஞ்சு வராதிங்க. நான் திருப்பி சொல்லியிருந்தேன், இந்த பாதையோட டைமிங் என்ன, காலையில் ஏழு மணிலேருந்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் தான். ஏழு மணினா ஏழரை கிட்ட கூட விடுவாங்க. ஏன்னா வனவிலங்கோட நடமாட்டத்தை பார்த்துட்டு விடுவாங்க. பாதை ரொம்ப ஆபத்தானது சாமி. பூ அட்டைப்பூச்சிகள் இருக்குது, வனவிலங்குகள்லாம் இருக்குது சாமி. நான் தெளிவாக சொல்லிடுறேன் சாமி. எதுக்கு நான் ஆபத்தானதுன்னு சொன்னேன்னா, லாஸ்ட் வருஷம் நான் இதெல்லாம் சொல்லலை, நீங்கள் ஏன் சொல்லலைன்னு சொல்லி கமெண்டில் போட்டிருந்தாங்க. இந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு போய் புதுசாக போய் ட்ரை பண்ணாதீங்க. இந்த வீடியோ எதுக்கானது நீங்கள் பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்களில் புல்மேட்டு பாதையில் பக்தர்கள் போயிருக்காங்க. அவங்களுக்கு இந்த வருஷம் என்னென்ன வசதி பண்ணி கொடுத்துட்ருக்காங்கன்றதுக்காக தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன் சாமி. சும்மா டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இதை பார்க்க போகிறேன், நான் ட்ரெக்கிங் வர போகிறேன்னா தயவு செஞ்சு வராதிங்க. இது முழுக்க முழுக்க ஐயப்ப பக்தர்களுக்கான கானக பாதை சாமி. முழுமையாக வந்து விரதம் இருந்து குருசாமி துணையோடு வாங்க சாமி. அதை தெளிவாக சொல்கிறேன். இல்லை நான் போக போகிறேன் என் குருசாமி கிட்டே கேட்டுனாலும் நீங்கள் வாங்க. சும்மா நான் மாலை போடுறேன், புல்மேட்டு பாதை இருக்குது, நான் வந்து சாகசம் பண்ண போகிறேன், நான் ஃபோட்டோ ஷூட் எடுக்க போகிறேன்னு இதில் வராதிங்க. தெளிவாக சொல்லிடுறேன் சாமி. சாமி சரணம். உங்களுக்கு புல்மேடு சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் கொடுக்குறேன் சாமி. சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா.